மதுரை சைவமும் வைணவமும் செழித்து விளங்கும் பூமி மீனாட்சியும் அழகரும் இந்த மண்ணின் மக்களின் வாழ்வோடு பின்னி பிணைந்தவர்கள் அதே நேரம் தம் மரபில் நிலைத்து நிற்கும் குல தெய்வ வழிபாடுகளையும் விட்டுவிடாதவர்கள் கருப்பசாமியும் முனீஸ்வரரும் இவர்களின் குடும்பத்தில் ஒருவர் எப்படி தங்களின் குல மூதாதையை தினமும் வணங்குவார்களோ அதேபோன்று தங்களின் குல தெய்வத்தையும் வணங்குபவர்கள் இக்கட்டான தருணங்களில் இவர்கள் தங்களின் குல தெய்வங்களையே சரணடைகிறார்கள் அதே போன்று அவையும் குழந்தையை காக்கும் தாய் போல கூடவே இருந்து காக்கிறார்கள் அப்படியான உருத்தான தெய்வங்களில் ஒன்று பாண்டிமுனி இன்று பாண்டி கோயில் என்று அனைவராலும் அழைக்கப்படும் பாண்டிமுனி மதுரை மட்டுமல்ல சுற்றியிருக்கும் பல மாவட்ட மக்களின் குல தெய்வம் பாண்டியராஜ் பாண்டித்துறை என்கிற பெயர்கள் எல்லாம் இந்த பாண்டிமுனி வம்சத்தினர் வைத்துக் கொள்ளும் பெயர்கள்தான் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கோயில் கொண்ட இந்த பாண்டிமுனி தன்னை நாடி வந்தவர்களுக்கு உடனடியாக தீர்வு சொல்லும் கண் கண்ட கடவுளாக விளங்குகிறார் என்கிறார்கள் பக்தர்கள் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பெரியசாமி வள்ளியம்மாள் என்னும் தம்பதி காட்டு வழிபாதையில் மதுரையை நோக்கி நடந்து வந்தனர் பயணக்களைப்பு வள்ளியம்மாளுக்கு உறக்கம் வந்தது தற்போதைய மேலமடை மாட்டுத்தாவணி அப்போது பெருங்காடு அந்த பகுதியை அடைந்ததும் ஒரு மரத்தின் நிழலில் தான் ஓய்வெடுப்பதாக சொல்லி அங்கேயே அமர்ந்து உறங்கத் தொடங்கினான் ஆழ்ந்த உறங்கும் அவளுக்கு ஒரு கனவு வந்தது அதில் பத்மாசனம் போட்டு ஜடாமுனி தரித்த முனிவர் ஒருவர் தோன்றினார் அவரை கண்டதுமே வள்ளியம்மாளுக்கு உடல் சிலிர்த்தது கையெடுத்து வணங்கினாள் காட்டு வழியில் தோன்று இவர் யாரோ ஒருவேளை ஏதேனும் துஷ்ட சக்தியாக இருக்குமோ என்று பதறினாள் ஆனால் அவரோ தன் புன்னகையால் அவளை தேற்றினான் பின்பு பெண்ணே நான் பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் கோவலனும் கண்ணகியும் மதுரைக்கு வந்தபோது ஆட்சி செய்து கொண்டிருந்தவன் ஆராயாமல் கோவலனை தண்டனைக்கு ஆளாக்கியதும் நானே அதனால்தான் அநீதி என்று தெரிந்த கணத்தில் பொறுக்காமல் அந்த நொடியிலேயே உயிரை விட்டேன் நான் மாண்டு சிவலோகம் போனபோது சிவபெருமான் நீ பாவம் செய்தாய் ஆனால் அதை அறிந்து வருந்திய கணத்திலேயே உயிரை விட்டாய் எனவே நீ மீண்டும் பூமி சென்று பிறந்து வாழ்ந்து பின் சிவலோகம் வருவாயாக என்று கூறினார் ஆனால் நானோ பூமி சென்று மறுபடியும் பிறந்து வாழ விரும்பவில்லை பூமிக்கு அடியிலேயே அந்த ஈசனை எண்ணி தவம் செய்யலாம் என்று முடிவு செய்தேன் பூமிக்கடியில் என் தவம் இப்போது முடிவுக்கு வந்தது எனவே என்னை மேலே எடுத்து வழிபட்டால் உன்னையும் உன் குடும்பத்தையும் என்னை நாடி வந்து வணங்கும் அனைவரையும் நான் பாதுகாப்பேன் என்று கூறினான் அசரீரி போன்ற அந்த குரலை கேட்டதும் வள்ளியம்மாளின் உறக்கம் கலைந்தது தான் கண்டது கனவு என்று அவள் உள்ளம் நம்ப மறுத்தது நிச்சயமாக அந்த இடத்தில் அந்த சக்தி உறைந்திருப்பதை அவள் ஆன்மா உணர்ந்தது தன் கணவனிடம் சொல்லி ஊர்க்காரர்களை அழைத்து வர சொன்னாள் அவர்களும் வந்து அந்த இடத்தை தோண்டி பார்த்தபோது ஜடாமுடி கொண்ட ஒரு வீரன் பத்மாசனத்தில் அமர்ந்திருப்பது போன்ற ஒரு சிலை கிடைத்தது அங்கேயே அந்த சிலையை பிரதிஷ்டை செய்து வழிபட ஆரம்பித்தனர் இன்றும் வள்ளியம்மையின் உறவினர்களே பாண்டிமுனி கோயில் பூசாரிகள் அன்று முதல் இன்று வரை பல ஆயிரம் குடும்பங்கள் பாண்டிமுனியை தங்கள் குலதெய்வமாக கொண்டு வாழ்ந்து வருகின்றனர் பாண்டிமுனி அவர்கள் கூடவே இருந்து காத்து வருகிறார் பல பக்தர்களுக்கு அவர் காட்சியும் கொடுத்திருக்கிறார் கவலையோடு கோவிலுக்கு வரும் சில பக்தர்களிடம் பாண்டிமுனி வயதானவர் போல தோற்றம் கொண்டு வந்து பேசுவாராம் பக்தர்களின் கவலை தீருமாறு பேசி அவர்கள் செய்ய வேண்டியவற்றையும் சொல்வாராம் அதை கேட்டதும் பக்தர்களின் கவலையெல்லாம் மறந்து போகும் பக்தர்கள் ஒரு சில நிமிடங்கள் தங்கள் கவனத்தை திசை திருப்பி மீண்டும் அந்த வயதானவர் இருந்த இடத்தில் தேடினால் அவர் மாயமாக மறைந்திருப்பாராம் இது ஒருவருக்கல்ல அந்த ஆலயம் நாடி வந்த பலருக்கும் நடந்ததுண்டாம் பாண்டிமுனி இரவில் உலா வரும்போது சங்கிலி சத்தம் கேட்குமாம் அதனால் இன்றும் இரவில் அந்த வழியாக செல்பவர்கள் பக்தியோடே செல்கிறார்கள் இது மாதிரி தகவலுக்கு என் ஸ்டோரி தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்